இதில் வந்துட்டு இன்றைக்கு ரைட் ஹலோ ஓம் ஆறு கதைக்கிறது மம்மியா ஆ ரைட் அவள் ஜெர்மனியிலேருந்து கதைக்கிறார். அப்போ இங்கே இருக்கிறவர் ஜெர்மனியிலேருந்து கதைக்கிறார் என்றால் எப்படி என்று பாருங்க. உலக கைகளில் உருளும் பணமும் கனடா ஜெர்மன் பணம் எல்லாம் பையில். எனக்கு 80 வயசுக்கு யோசிச்சு பார்த்தா நானே ராஜா. அப்போ எனக்கு வாலிபம் வந்துடுது. ஓ உண்மை இதுதான். அப்போ இந்த மனம் ஒரு இடத்துல வராது, பொருள் பெற வேணும். அந்த பொருள் எப்படி அதை பாவனை பண்ண வேணும் என்பதை சிந்திக்க வேணும். அதுகளில் இருக்காமல் இதுக்கும் ஒரு மணித்தியாலம் 2 மணித்தியாலம் ஒதுக்கி உங்கள் தேவையோடு இந்த தேவைகளையும் கூட்டி நீங்கள் வரும்போது உங்களுக்கு அதில் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு இது வரும். அப்போ என்ன சொன்னேன் என்றால், இந்த 2ஆம் நம்பர் என்பது சந்திரனுடைய பார்வையை பெற்றது. ஆகவே அழகானவன், பெண் ரூபம் கொண்டவன், பெண் தான் சந்திரன், ஆண் சூரியன். அப்போ பெண்களாக இருந்தால் வட்ட முகமாகவும் வடிவாகவும் இருப்பார்கள். வட்டம் வெளிச்சமாக இருக்கும், கண் கூர்மையாக தெரியும், எந்த இருட்டிலும் எந்த இலக்கணத்தையும் வாசிக்கக்கூடிய தன்மை இருக்கும். சரியா? இது இந்த 2ஆம் நம்பருக்குள்ள செய்யும். 2ஆம் நம்பரை எல்லாருக்கும் உதவி செய்யும். தண்ணி அடிச்சு அடிச்சு அடிச்சடியே கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போ அந்த 2ஆம் நம்பரில் என்ன பலன் இருக்குன்னு கேட்டால், இந்த 2க்கு 8 பொருந்துற நம்பர் 8. அப்போ எப்படி நாங்கள் பார்க்கணும்னால், பிறந்த ஆண்டு, திகதி, மாதம் மூன்றையும் கூட்டி வர்ற தொகையே கூட்டுத்தொகையாக கூட்டு நம்பர் என்று கணிக்கின்றோம். இதுதான் உண்மை. அதே போல் 3ஆம் நம்பர் வந்து ரம்மியமான நம்பர். ஆனால் மற்றவர்களை எந்த நேரமும் யார் என்ன சொன்னாலும் தடைக்கல்லாக பேசி கொண்டிருப்பார்கள். எந்த நேரம் தடையாக பேசுவார்கள். ஆனால் 3ஆம் நம்பருக்குள்ள இயல்பு அவருடைய பார்வையும் குளிச்சமான பார்வையாக நேராக பார்த்து கொண்டே இருப்பார். எந்த நிலையிலும் எதையும் போடுவார். ஆனால் தங்களை வர்ணம் பண்ணுவதோ ஆடம்பரமாக செய்வதற்கோ தங்களை தயார்படுத்தி கொண்டே இருப்பார்கள். அடுத்தவரையும் ஊக்கப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். இங்கே நான் சட்டை போட்டு நீ போட இல்லாத பணி கொண்டு வா போ என்று உடனே கூட்டிக் கொண்டே போயிடுவேன். இந்த குணாதிசயம் அவர்களிடம் இருக்கு. இந்த 3ஆம் நம்பருக்குரிய டெக்னிக் அதுதான். அதனால தான் 3ஆம் நம்பரோட 3ஆம் புறை என்பது தேய்புரை, 4ஆம் புறை பயங்கரமான புறை. நான் விட பாடுவார் அதை பார்த்தால். அதனால் 4ஆம் புறை பார்க்கப்படாது. நான் 3ஆம் புறை வந்து 3 இலக்கணம் என்னென்னு கேட்டால், இன்றைக்கு ஒரு போட்டி வைத்தாலும் 1 2 3, 3க்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதில் அந்த 3ஆம் நம்பர் கடைசி இருக்கு, எல்லாரையும் கொழி விட்டுட்டு போயிடும். 4 பக்கத்தான் கதைச்சி விட்டு கொழி விட்டுட்டு போயிடும் இருப்பார்கள். அதனால தான் கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர வந்து விசாரிப்பதே மெய் என்றார்கள் சான்றோர். அது இந்த 3ஆம் நம்பருக்கு உள்ள அதே சொல்லட்டும். தன்னை தான் செய்வது பிழையாக இருந்தால் தவறிக்கொள்வதற்காக தந்திரோபாயமாக மாறுகிறது 3. அதனால தான் சுழி இப்படி வளைந்து வளைந்து வருகிறது. 3 1க்கு பிறகு ஒரே அடியாக வருது, 2க்கு இப்படி வளைஞ்சு வருது, 3க்கு அங்கே ஒரு கொம்பு, இங்கே ஒரு கொம்பு, மாட்டு கொம்பு மாதிரி. அப்போ அவர்கள் எப்போதும் தங்களை பற்றி சிந்திய அடுத்தவே விழுத்த வேணும் என்ற ஒரு நோக்கம் கொண்டவர்களாக அந்த மூன்றாம் நம்பருக்கு இருக்கும். எப்போ ரம்யமாக சாப்பிடுவார்கள், பிடிவாத குணங்கள் இருக்கும். மற்றது எந்த நேரமும் ஏதோ ஒன்றை மனதிலே சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். இந்த நேரமும் படுக்கையிலும் சிந்திப்பார்கள், தூக்கத்திலும் சிந்திப்பார்கள். சிந்திக்கும் வேளையில் எதுவும் கிடந்தால் உடனே யாரும் குறுக்க போனால் உடனே பேசுவார். இந்த குணம் அவர்களிடம் ஊறி போய் இருக்கும். இந்த மூன்றாம் நம்பருக்குரிய செய்யுள். ஆனால் அவருடைய நடை வந்து ரம்மியமான நடையாக இருக்கும். அதாவது முயல் பாய்ந்தது போல் நடப்பார்கள். முயல் பாய்ச்சல்னு கூட சொல்லுவார்கள், கேள்விப்பட்டிருப்பீங்க. முயல் போல் பாய்வார்கள். மக்களுடையும் பாயகம் சல் ரெண்டு தான் பாய்வார்கள், ஆறுதலாக கேட்க மாட்டார்கள். இந்த குணம் அந்த மூன்றாம் நம்பருக்கு பிறவியிலே உண்டு. ஆகவே இந்த மூன்றாம் நம்பருக்குரிய இலக்கணம் 6 பொருந்தும். 3க்கும் 6க்கும் பொருந்தும். 3 6, 3 3 6 தானே, அந்த 6 பொருந்தும். தொண்டவன் 6 இல்லை, இந்த நம்பர் 6. அப்போ அந்த நம்பர் 6ம் பொருந்தும் இவர்களுக்கு. அப்போ அந்த 6ஆம் நம்பர் குள்ள நம்பர். இனிப்பு, ரம்யம், அழகு, சிந்தனை, ஆற்றல், பாடு, கீர்த்தனை, இதுகளுக்கு இந்த 6ஆம் நம்பர் பொக்கிஷமான நம்பர். இது வந்து ராகு கேதுவனுடைய பார்வையை கொண்டது. அதனாலே சில பேருக்கு திருமணங்கள் ஒப்பேறுவது கடினம். இவர்களுக்கு பிரிவாக இருக்கும், சில பேருக்கு மறைமுகமாக இருக்கும், சில பேர்களுக்கு ஓமண்டும் இல்லை என்ற மாதிரி, சில பேருக்கு இருந்தும் இல்லை மாதிரி, அப்படி மனச்சஞ்சலங்கள் உருவாகும். இந்த மூன்றாம் நம்பர் ஆறாம் பொருத்தங்கள் அப்படியா இருக்கிறது. ஆகவே இதற்கெல்லாம் நாங்கள் இலக்கணமாக இங்கே உரிய பரிகாரம் செய்வதற்குரிய ஒழுங்குகளை செய்துள்ளோம். அதை கண்டிப்பாக நாங்கள் 7ஆம் 8ஆம் பூசையிலே உங்களுக்கு நூல்கள் தர இருக்கிறோம். அதனால் நீங்கள் பெற்றுக்கொண்டால் வார தோஷங்கள் வருகிற இடக்குகளை தவத்தி கொள்ளலாம். ஆகவே கடை அங்கே செலவில்லை உங்களுக்கு. ஆகவே அது நாங்கள் எங்களுடைய நிர்வாக சபையினுடைய ஒத்துழைப்போடு ஆலோசித்து உங்களுக்கு அந்த நூலினுடைய பிரகாரங்களை, ஏனென்று கேட்டால் அவைன்ற கட்டமைப்பு இருக்க நாங்கள் எங்கள் எண்ணங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அது உங்களையும் பாதிக்கும், என்னையும் பாதிக்கும், அவர்களையும் பாதிக்கும், அது மற்ற மக்களையும் பாதிக்கும். ஏன்னா மக்களுடைய கேள்விக்கு மறுமொழி சொல்ல வேண்டிய ஒரு தலைய கடமைக்கு நிர்வாகத்தை உள்படுத்தப்படாது. ஏனென்று கேட்டால் அவர்கள் இந்த ஆண்டு இருப்பார், அடுத்த ஆண்டுக்கு இன்னும் ஒரு நிர்வாகம் மாற வேணும். அப்போ அவர்களுக்கு தைரியத்தை ஒன்றுமே இல்லாது, பலத்தை ஊட்ட ஒன்றுமே இல்லாது, அங்கே சோர்வு தன்மையை ஊட்டப்படாது. ஆகவே இந்த மூன்றாம் நம்பருக்கு புழங்குறவர்கள் கவனமாக புழங்கணும். இவர்களுக்கு நோய்க்கண்டம், தீக்கண்டம், நீர்க்கண்டம் என்ற 3 கண்டத்திலும் எங்கேயோ ஒரு இடத்திலே அவருக்கு ஒரு வில்லங்கங்களை கொடுக்கும். ஏனென்று கேட்டால் வெறும் ஆவணி மாதம் 28 வரையிலும் காலம் கூடாது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி அவர்கள் நடக்க வேணும். படிப்பும் சரி, இல்லாட்டிக்கு ஒரு கல்யாணமும் சரி, ஒரு படிப்பும் சரி தடையாக இருக்கும். கொடுத்ததுக்கு விடை தெரியாது, விடைக்கு கொடுத்தது தெரியாது. ரெண்டு விதத்திலும் வாழுகிறார் இந்த மூன்றாம் நம்பர். நாலாம் நம்பர் எப்போதும் நாய்படா பாடு. வீட்டில் இருந்தபடியே இருப்பார்கள், சோர்ந்து கொண்டிருப்பார். இதுதான் முதல் அடி. நாளைக்கு மீதி தொடரும். நாலு வந்து எப்போதும் சோர்வானது. ஏதோ ஒன்றை பறி கொடுத்த மாதிரி கொண்டே தான் வீட்டில் இருக்கும். ஆணும் சரி பெண்ணும் சரி. இந்த கோழிகள் தூங்கும், அதுபோல தூங்கி கொண்டிருப்பார். விருத்தி அவர்கள் அந்த வாழ்க்கையில் உள்ளவையும் நாலு. அதான் மூன்று, ரெண்டு ஆணுக்கு ஒரு பெண்ணண்டா அடுப்பு நெருப்பும் என்பார்கள் வீட்டில். ஏனென்று கேட்டால் அடுப்பில் பூக்குமா. ஏனெண்டா அவை இருக்கும்போது அந்த வீட்டில் ஆண்மகன் தலைவனாக இருந்து இடையில் பெண்மகனும், பேந்து ஆண்மகன் பிறந்தால், பேந்து பெண்மகள் பிறந்தால் அங்கே அடுப்பும் நெருப்பும் அந்த வீடுகள் ஜலப்படும். ஆகவே ஒரு விருத்தி இல்லாமல் இருக்கும். நினைச்ச காரியம் நடைபெறாது. வெளிநாடு போகணுமெண்டா தடை, மற்றது கொடுத்த பணம் வராது, வியாபாரத்தில் நட்டம், கடத்தொழிலில் நட்டம், கடல் செய்யும் போது கடன் பட வேண்டி வரும், இல்லை அந்த பொருளை கொடுக்க வேண்டி வரும், இல்லை களவை இழக்க வேண்டி வரும், அந்த பொருளினாலே மற்றவரிடம் நாங்கள் குற்றம் கேட்க வேண்டி வரும், அந்த குற்றத்தினாலே அதை என்னென்னு செய்வதென்று இன்னும் ஒரு குற்றத்துக்கு தள்ளப்படும். இப்படியான நிலைப்பாடுகள் இந்த மக்கள் மத்தியில் சஞ்சலமாக இருக்குது. மேடம், இடபம், மிதுனம், கற்கடகம், சிங்கம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுஷ், மகரம், கும்பம், 12 ராசி, 27 நட்சத்திரம். அச்சினி பெண் நட்சத்திரம், ரேவதி பெண் நட்சத்திரம். மேற்பட்டதெல்லாம் ஆண் நட்சத்திரமாக இருக்கும். ஆகவே இது அந்த சாரசாரத்திலே கணிப்பிலே கணிக்கப்பட்டது. அதனால தான் ஜாதகத்திலே நாங்கள் பூரணத்துவமான தன்மையை பார்த்து சொல்லி அதற்குரிய சாந்திகளை செய்கிறோம். ஆகவே நீங்கள் இதை கவனத்தில் கொண்டு உங்கள் வருங்கால குழந்தைய வாழ்க்கையின் சக்கரத்தை உங்கள் கையிலே விட்டு என்னுடைய சக்கரத்தை இத்தோடு முடித்து நாளைய தினம் மீண்டும் தொடர்வோம் என்று கூறி எல்லாம் வல்ல பைரவனுடைய திருவருள் என்றும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாகவும் அன்போடும் உதாசீனம் இல்லாது ஒற்றுமையே பலம் என்பதை அடுத்த கிராமத்தில் உள்ள மக்களும் உங்களோடு ஒற்றுமையாக இருப்பதற்கு நாங்கள் ஒற்றுமையை வளர்த்தால் அடுத்தவன் ஒற்றுமையாக வருவான் என்பது உறுதி. இதை நீங்கள் பரீட்சித்து பார்க்கலாம், எல்லாம் அதுக்குரிய செய்யுளை செய்து பார்க்கலாம் என்று இந்த இடத்திலே கூறி இந்த வாய்ப்பை தந்த எங்களுடைய இந்த கிராமத்து மக்களுக்கும், முக்கியமாக எங்களுடைய நிர்வாக சபைக்கும், அதைவிட எங்களுடைய ஆலய குருமணி அவர்களுக்கும் நலங்களும் இன்புற்று வாழ வைரவ பெருமான் திருவருள் என்றும் நிலைத்து நிற்க அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். அரகர நம பார்வதீபதயே. சரி, சாப்பாடு கொடுங்க. இந்த மோதிரம் எல்லாம் கிடக்கு நிறைய.